வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு முருகனை போன்ற குழந்தையை கொடுக்கும் கிருத்திகை விரதம் பற்றி பார்க்க போகிறோம். நட்சத்திரங்கள் 26 7 இருப்பதில் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் கருதப்படுது. அதன் காரணமாகவே மாதந்தோறும் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிற நிலையில இன்று ஆவணி கிருத்திகையின் சிறப்பு குறித்து பார்க்கலாம். சூரனை வதம் செய்வதற்காக வேண்டி சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து உருவாகிய தீப்பொறிகளே சரவண பொய்கையில் விழுந்து 6 குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் சீராட்டி வளர்த்து வந்தபோது அன்னை பார்வதி அந்த குழந்தைகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஆறுமுகன் என்ற முருகப்பெருமாக்கினார். இதையடுத்து கார்த்திகை பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பாக நடத்தப்படுது. ஆவணி கிருத்திகை தினத்தன்று பூஜை மற்றும் அபிஷேக பொருட்களுடன் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். இந்த நாளில் கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் பால், பழம் மற்றும் எடுத்துக்கொண்டு நாள் முழுவதும் உணவு சாப்பிடாமல் மாலையில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். விரதம் இருக்கும் போது மதிய நேரங்களில் தூங்காமல் கந்தசஷ்டி கவசம், கந்த புராணம், சண்முக கவசம் போன்ற முருகன் பாடல்களை படிப்பது சிறந்தது. இவ்வாறு 12 ஆண்டுகள் தொடர்ந்து கிருத்திகை விரதத்தை கடைபிடிப்பவர்கள் வாழ்வில் பெரும் வெற்றிகளை அடைந்திடலாம். கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபடுகையில் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து முருகனை போன்ற குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதே போல திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிறக்கும் யோகம் உருவாகி நல்ல அழகான புத்தி கூர்மையுடன் கூடிய குழந்தையும் பிறக்கும். அஷ்ட ஐஸ்வர்யம், செல்வம், நீண்ட ஆயுள், புகழ் போன்றவை கிடைக்கும். இது போன்ற காரணங்களாலேயே கிருத்திகை விரதம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுவதுடன் அவசியம் முருகன் கோவிலுக்கு சென்று வணங்குவதும் நல்லது. நன்றி.